நண்பர்களே, ஒரு குட்டி கதையுடன் நான் உங்கள் Elakkiyavenkat. நல்லவர்களுக்கு சோதனை வருவது எதற்காக? தீயில் வெந்த தங்கம். அருண் 25 வயதான ஒரு சாதாரண இளைஞன். அவன் வாழ்க்கையில் எப்போதும் நேர்மையாகவும் அடுத்தவர்களுக்கு உதவக்கூடிய மனப்பான்மையுடனும் வாழ்ந்தான். நண்பர்களுக்கு எப்போதும் துணை நின்றான். குடும்பத்திற்காக பல தியாகங்கள் செய்தான். தன்னம்பிக்கையுடன் முயற்சியும் செய்தான். ஆனால் வாழ்க்கை அவனுக்கு அவ்வளோ சுலபமாக இருக்கவில்லை. நம்பிய நண்பர்கள் அவனை விட்டு சென்று விட்டனர். வேலை தேடியும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. குடும்பத்திற்குள் பல பிரச்சனைகள் வந்தன. ஒரு நாள் வேலைக்காக அலைந்து வந்த அவன், நான் ஏன் மட்டும் இவ்வளோ சோதனைகளை சந்திக்கிறேன்? நல்லவனாக இருக்கிறேன், ஆனால் ஏன் என் வாழ்க்கை இவ்வளவு சிரமமாக இருக்கிறது என்று சோகமாக ஒரு ஆலமரத்தடியில் அமர்ந்தான். அந்த நேரத்தில் அருகே ஒரு பழைய தங்க வேலைப்பாடு செய்யும் கலைஞன் அமர்ந்திருந்தார். அவர் ஒரு தனக்கு கிடைத்த பழைய தங்கத்துண்டை தீயில் வைத்து அடித்து உருக்கி அதை நகையாக வடிவமைப்பதை பார்த்தான். அருண் ஆச்சரியத்துடன் கேட்டான், ஏன் தங்கத்தை இவ்வளவு கஷ்டப்படுத்துகிறீர்கள் என்று. அதற்கு அந்த கலைஞன் சிரித்து விட்டே சொன்னான், இது சாதாரண தங்கம், ஆனால் இதை தீயில் வைத்து அடித்து வடிவமைத்தால் தான் ஒரு அழகான நகையாக மாறும். இதை செய்யாவிட்டால் இது எந்த மதிப்பில்லாத ஒரு தகடாகவே இருக்கும். அருணுக்கு இன்னும் புரியவில்லை. அதனை புரிந்து கொண்ட கலைஞர் அவனை நேசத்துடன் பார்த்து சொன்னார், நீயும் தீயில் வெந்த தங்கம் போல இருக்கிறாய். வாழ்வில் பெரிய விஷயங்களை அடைய விரும்புகிறாயா? அப்படி என்றால் சோதனைகள் வந்தே தீரும். சோதனைகள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை கலைக்க, வடிவமைக்க, இன்னும் வலிமையாக்க வரும். அந்த வார்த்தைகள் அருணின் மனதில் ஆழமாக பதிந்தது. நான் மட்டும் இந்த சோதனைகளை சந்திக்கிறேனா என்ற சந்தேகம் இருந்தது. ஆனால் இப்போது புரிந்துவிட்டது. நல்லவர்களுக்கு மட்டும்தான் கடினமான சோதனைகள் வரும். ஏனென்றால் அவர்களை கடவுள் இன்னும் உயர்த்தவே விரும்புகிறார். அந்த நாளில் இருந்து அருண் சோதனைகளை கவலைப்படாமல் தன்னம்பிக்கையுடன் முயற்சி செய்ய தொடங்கினான். சிறிது நாட்களில் அவன் ஒரு சிறிய தொழிலை தொடங்கினான். சில ஆண்டுகளில் அதே தொழில் பெரிய நிறுவனமாக வளர்ந்தது. அவன் புரிந்து கொண்ட பாடம், நான் தீயில் வெந்த தங்கம். எந்த சோதனையும் என்னை அழிக்காது, மேலே உயர்த்தும். நீங்களும் இது மாதிரியான ஒரு நிலையில் இருந்தால் அதற்காக சோர்ந்து விடாதீர்கள். சோதனை வருவது நீங்கள் பெரிய வெற்றியை அடையத்தான். நீங்களும் தீயில் வெந்த தங்கம்தான். மேலும் இது போன்ற கதைகளை கேட்க சேனலை Subscribe செய்யுங்கள்.